Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brain fry, ஆட்டோட மூளையோட கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்களே, மூளை வளரணுன்னா ஆட்டோட மூளையை சாப்பிடுன்னு. ஆமாங்க, ஆட்டோட ஒவ்வொரு பகுதியும் மனிதனோட ஒவ்வொரு பகுதிக்கும் சமமான வந்து ஒரு சத்தை கொடுக்குது. ஆட்டோட மூளையை சாப்பிட்றதுனால நம்மளோட மூளைக்கு நிறைய ஊட்டச்சத்து வரும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூளையை நல்லா கழுவி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் அதில் உள்ள ரத்தமெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அது மேலே இருக்கிற அந்த ஒரு ஒரு விதமான நரம்பு இருக்கும், அதை எடுத்துடணும். அதை நல்லா வந்து எல்லா பக்கத்துலேயும் சின்ன சின்ன நரம்பாக இருக்கும், கொஞ்சம் டைம் இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சிடணும். இல்லைன்னா கவிச்ச வாடை அடிச்சிடும். அதனால நம்ம தண்ணியில் போட்டு வைக்கிறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு ரெண்டையும் எடுத்துக்கிறோம். ஒரு பேனில் வந்து எண்ணெயை ஊற்றி அதில் வந்து சோம்பு சீரகம் போட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய பூண்டு போடணும். பூண்டு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அதனால நம்ம அந்த பூண்டை நிறையா போட்டுக்கலாம். எப்போவுமே பூண்டு சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு ஓரளவு வெந்திருக்கணும், தக்காளி வெங்காயம் எல்லாம் சுருங்கணும். சுருங்கி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கழுவி வச்சுருந்த மூளையை எடுத்து போடுறோம். ரொம்ப வேகமாக நல்லா கிண்டிட்டுனா மூளை உடஞ்சிரும். மூளை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து மெதுவாக அதில் படுற மாதிரி கிண்டணும். அதுக்கப்புறம் இதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் நாலு மூளை போட்டிருக்கிறதுனால ஒரு கரண்டி ஃபுல்லாக போடுறேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், மிளகுத்தூள் தான் இதில் மெயினு. கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, ஏன்னா இது பெப்பர் ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். உங்களுக்கு காரம் பத்தாத மாதிரி இல்லை மிளகுத்தூள் வெறுமனை சாப்பிட்ற டேஸ்ட்டு பிடிக்கலன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வெந்தோடனே மூளை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.